Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் சாய் மீது ஆணை. ஆம் செல்லமே, நான் சொன்னதை கேட்ட 15 நிமிடத்தில் திடீரென நல்லதொரு மாற்றம் ஏற்படும். காரணத்தோடு மட்டுமே தான் இதோ உன் கண்ணில் பட்டுள்ளேன் என் செல்லமே. உனக்கு வரும் துன்பங்களை தாங்கி நான் உனக்காக இன்பத்தை கொடுப்பதற்கு தயாராக உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறேன். இந்த நல்லதொரு காலை பொழுதில் ஓம் சாய்ராம் என்று பதிவு செய்து நிச்சயமாக நான் சொல்வதை கேட்டால் உனக்கு வெற்றி நிச்சயம் என் செல்லமே. வெற்றிக்கு நடுவில் வாழ்வில் இடையூறாக சிறிய சறுக்கல்கள் வந்தபோதும் உன் மன வலிமையை சோதிப்பதற்காகவே நடத்தப்படுகிறது என்று நீ மனதார எண்ணிக்கொள். அதே நேரத்தில் மன வலிமையுடன் போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றுக்கு வரும் தடையை நீ எதிர்த்து நில். பொறுமையும் நிதானத்துடன் கூடிய நம்பிக்கையுடன் செயல்பட்டால் இந்த உலகமே உனக்கு கிடைத்த வெற்றி என்பதை நீ உணர்வாய். சில நேரங்களில் சில இடங்களில் உனக்கு வரும் கஷ்டங்களால் அந்த நேரத்தில் மனச்சுமை அதிகமாகத்தான் தெரியும். அதனால் நீ மனம் தளராது நின்றால் எல்லாம் பொடி பொடியாக மாறி உனக்கு வெற்றியாக கிடைக்கும். உனக்கு கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும் நடுவில் நிர்கதியாக நிற்பதை உணர்கிறாயா? நீ நடுவில் எந்த துணையும் இல்லாமல் நிர்கதியாக நிற்கிறேன் சாயப்பா என்ற எண்ணத்தை முதலில் மறந்துவிடு. உனக்கு கஷ்டங்கள் பல பிரச்சனைகள் என்று வரும்பொழுது ஒரு நிமிடம் கண்ணை மூடி மன அமைதியுடனும் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. அந்த நிமிடம் நீ நிற்கின்றதே இந்த சாய்பாபாவின் பிடியில் என்பதை நிச்சயமாக நீ அந்த தருணத்தில் உணர்வாய். கவலைப்படாத என் செல்லமே, உனக்கான இந்த சாய்பாபாவின் துணை என்றும் உண்டு. உன்னையும் நிச்சயமாக நல்வழிப்படுத்துவேன். இனி வரும் வழிகள் எல்லாம் வெற்றியாகத்தான் இருக்கும். அதற்கு நானே முழு பொறுப்பு. ஆம் செல்லமே, உன்னை நான் வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்வேன். அதை நீ மறந்து விடாதே. ஆம் செல்லமே, நான் என்றும் உன் கரம் பற்றினேனோ அன்று முதல் இன்று வரை உனக்கு நான் நன்மை மட்டுமே செய்வேன். நீ கங்கணம் கட்டிக்கொண்டு உன்னை சுற்றி வருகிறேன், உன்னைக்கு நன்மை செய்வேன் என்பதை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆகவே நீ என்றும் கலக்கமடையக்கூடாது, திகைப்படையக்கூடாது.
ஏன் உனது வாழ்க்கையை ஏக்கங்கள் உள்ளதாக மாற்றியுள்ளாய்? ஏக்கங்கள் மனதை அழுத்தும் என்பதை நன்றாக தெரிந்து கொள். அதை போய் உன் மனதில் அனுமதி அளித்துள்ளாயா? ஏன் செல்லமே, யாருமே இல்லை என்று புலம்புகிறாய். அதே சமயம் உன் மனமானது அன்பிற்காக ஏங்கி நிற்கிறது. எதிர்பார்ப்பின் தோல்வியே ஏக்கத்தின் ஆரம்ப கட்டம். அதனால்தான் யாரிடமும் அதிகமாக எதையும் எதிர்பார்க்காதே என்று நான் உன்னிடத்தில் பலமுறை கூறியிருக்கிறேன். இன்றும் கூறுகிறேன். உன்னிடத்தில் என்ன இல்லை சொல் பார்க்கலாம். நல்லதோர் அறிவு இல்லையா? நல்லதொரு திறமை, குணங்கள் இவை எல்லாமே உன்னிடத்தில் கொட்டி கிடக்கிறதே. நீ ஏங்கும் அன்பு யாரிடம்? உன்னை எல்லோர் முன் நீ காட்டும் அன்பை அலட்சியப்படுத்திய உள்ளத்திற்காகவா? அல்லது அன்பிற்காக ஏங்கி நிற்கிறாயா? அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என அறிந்த பின்னரும் உன் மனம் ஏக்கங்களால் புண்ணாகி போகிறாய். நிச்சயமாக எதுவும் நிரந்தரமில்லை என் செல்லமே. எதுவுமே நிரந்தரமில்லை என புரிய வைப்பதற்கு சில நிகழ்வுகளை நான் உன் முன்னே நிறுத்தினேன். இனிமேல் உன்னிடத்தில் அதையும் நான் அனுமதிக்க மாட்டேன். இதோ உன் கண்முன் போலியாக அன்பு கொண்டு இருப்பவர்களை திரையிட்டு காண்பிக்கப் போகிறேன். நிச்சயமாக உன் வாழ்விலும் தொழிலிலும் குடும்பத்திலும் என பல சர்க்கல்களை சந்தித்து உள்ளாய். போதும் என் செல்லப்பிள்ளை, நீ கஷ்டப்பட்டது எல்லாம் போதும். இனி உன் சாயப்பா தருவதை வரப்பிரசாதமாக ஏற்றுக்கொள். நீண்ட காலமாக என் பிரார்த்தனை நிறைவேற்றி அதை நல்லதொரு விதமாக முடித்து தந்ததற்கு நன்றி என சொல்லி என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய். அது இந்த நாள் உனக்கு நல்ல நாளாகத்தான் அமைந்திருக்கிறது. உன் முகத்தில் உனக்கான அந்த மகிழ்ச்சி தருணத்தை உன் வாழ்க்கையில் உண்டாக்கப் போகிறேன் என் செல்லமே. வாழ்க்கையில் நீ பிரச்சனையை பார்த்து ஓடணும்னு நினைக்கிறாய். ஆனால் நீ ஏன் அந்த பிரச்சனையை எதிர்த்து போராடணும் என்று நினைக்க மாட்டேங்கிறாய்? எதிர்த்து போராடு. ஆம் செல்லமே, நான் சொல்வதை கவனமாக கேள். உடனடியாக எதிர்த்து போராடு, துணிந்து நில்லு. வெற்றி உனக்குத்தான் கிடைக்கும். தோற்று போய்விட்டோம் என்கிற குறுகிய நிலைக்கு உன் மனம் போயிடக்கூடாது அல்லவா? வாழ்க்கையில் வெற்றி தோல்வி வந்து போவது சகஜம்தான். நீ எந்த காரணத்தை கொண்டும் எடுக்கும் முயற்சிகளை மட்டும் கைவிட்டு விடக்கூடாது. முயற்சி செய், முயற்சி மட்டுமே செய். உன் கூட உன் சாயப்பா நான் இருக்கிறேன். திடீரென்று உனக்கு ஓர் அற்புதமான திருப்பம் வரும். புரிகிறதா? இதோ அந்த திருப்பம் இன்று கூட இருக்கலாம், அடுத்த நொடியில் கூட இருக்கலாம். அது வரைக்கும் சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் எல்லாவற்றுக்கும் நேரம் காலம் தேவையல்லவா? உனக்காக படைக்கப்பட்டது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். கலங்காதே என் செல்லமே. உன் எதிர்காலத்தை நல்ல முறையில் அமைத்து நான் உனக்கு தருவதற்காகத்தான் இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கு பல சின்ன சின்ன விஷயங்களை சொல்ல வந்திருக்கிறேன்.
பிரச்சனைகள் சின்ன சின்ன பிரச்சனைகளாகத்தான் இருக்கும். அது எல்லாமே காணாமல் போகப் போகிறது. உனக்காக ஒன்று, உனக்கு பிடித்ததாக ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அது உன் கிட்ட வரும். நீ சோகமாக இருக்கும்போது எல்லாமே என் வார்த்தைகளும் உபதேசங்களும் உனக்கு ஆறுதலாக இருக்கும் அல்லவா? நான் சொல்வதை கேட்டாலே போதும், உனக்கு நன்மைகள் பல தேடி வரும். நீ ஏதோ ஒரு காரணத்துக்காக உன்னையும் அறியாமல் எல்லோர் மீதும் கோபத்தையும் எரிச்சலையும் காட்டிக்கொண்டிருக்கிறாய். சில நேரங்களில் என் மீதே கோபப்படுகிறாய். அது நம்பிக்கை இல்லாமல் தான். அந்த நம்பிக்கை இல்லாமல் போவதற்கு காரணம் உன் மனதில் தைரியம் இல்லை. கவலைப்படாதே, தீபம் இல்லாமல் வெளிச்சம் வராதில்லையா? அதுபோலத்தான் உன் மனதில் உள்ள குழப்பங்கள் போனால் வெளிச்சம் என்ற தீபம் உன் கண்ணுக்கு பிரகாசமாக தெரியும். ஆகவே மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. இதோ நான் சொல்கின்ற நம்பிக்கையும் தைரியம் உனக்கு இருந்தாலே போதும், உனக்கு எல்லாமே உன்னை தேடி வரும் என் செல்லமே. நம்பிக்கையும் தைரியமும் இருந்துவிட்டால் நிச்சயமாக நாம் வாழ்க்கையில் சாதித்து விடலாம், உன் இலக்கையும் அடைந்து விடலாம். இது மட்டும் புரிந்தாலே போதும், உன் வாழ்க்கையில் பிரகாசம் மட்டும்தான் என் செல்லமே. உன் எண்ணங்கள் எப்பவுமே நல்ல எண்ணமாக வைத்துக்கொள். எப்பவுமே அடுத்தவங்களை குறை சொல்வதிலையோ அடுத்தவங்களுக்கு கெட்டதை செய்வதையோ எப்பவுமே வைத்து கொள்ள வேண்டாம். அதே போல் மற்றவர்கள் உன்னை பற்றி குறை சொன்னால் அவர்களுக்கு நீ எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் கண்டு கொள்ளவே கண்டுக்கிடாதே. அந்த இடத்திலிருந்து நகன்று விடு. ஆம் செல்லமே, உன் கடமையை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஆம் செல்லமே, நீ நேர் வழியில் போய்கொண்டே இரு. நேர் வழியில் போனால் சின்ன சின்ன தடங்கல்கள் வரத்தான் செய்யும். அது நல்லவர்களுக்கு மட்டும் எப்பொழுதும் சோதனை வரத்தான் செய்யும். அந்த சோதனையெல்லாம் உனக்கு சாதனையாக மாற்றும் நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. நிச்சயமாக உன் சாதனை பெரிதாக போய்கொண்டே தான் இருக்கும். வாழ்க்கையில் நீ ஜெயிக்கணும், ஜெயிக்கத்தான் போகிறாய் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.